ஒரு நாள் எங்கள் அப்பா ஒரு வீட்டுக்கு ஜெபம் பண்ண சபை தலைவர்களோட போனாங்க. அங்கே ஒரு பையன் ரொம்ப பரிதாபமாக அப்படியே சாகிற நிலைமையில் இருக்கிறான், லாஸ்ட் ஸ்டேஜஸில் இருக்கிறான். எல்லாரும் முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணாங்க. அப்போ ஒருத்தராவது இந்த பையன் சுகம் பெற்று எழணும்னு ஜெபம் பண்ணலை. ஆண்டவரே, இந்த பையனுடைய பெற்றோரை ஆறுதல் படுத்தும், தேறுதல் படுத்தும், அப்படிதான் ஜெபம் பண்ணாங்க. இது கேட்டுக்கிட்டே இருக்கும்பொழுது எனக்குள்ள ஒரு எண்ணம், அமெரிக்க ஐக்கிய நாட்டில் பிரதர் ஆஸ்பன் இருக்கார், ஓரல் ராபர்ட்ஸ் இருக்கார், வில்லியம் பிரென்ஹாம் இருக்கிறார், அவங்கெல்லாம் பெரிய பெரிய அற்புதங்களை செய்கிறாங்க. இந்த ஆள் பையனை இப்போ பார்த்துருந்தா நீ உயிரோடு எழும்புன்னு சொல்லியிருப்பாங்க. இப்படிப்பட்ட மக்கள் இந்த உலகத்தில் இல்லையே அப்படின்னு எனக்குள்ள பெரிய பாரம். ஒரு பக்கம் எவ்வளவோ அனுபவங்கள் எனக்கு இருக்கு, ஆனாலும் எனக்குள்ள அந்த அதிகாரம் இல்லை, வல்லமை இல்லை, இவனை எழுப்பலாம்ங்கிற அந்த நம்பிக்கை இல்லை. அப்போ நான் ஜெபம் பண்ணேன், ஆண்டவரே, நீர் மேல் நாட்டில் இப்படிலாம் வச்சிருக்கிறீரே, எங்க நாட்டில் இப்படிப்பட்ட மக்களை நீர் எழுப்பக்கூடாதா? ஒரு எலியாவை எழுப்பக்கூடாதா? ஒரு எலிசாவை எழுப்பக்கூடாதான்னு கண்ணீரோட ஜெபம் பண்றேன். எங்க அப்பாவும் மற்றவங்களும் வேற விதமா ஜெபம் பண்றாங்க. நாங்க பைத்தியக்கார மாதிரி புலம்பிட்டு இருக்கும் பொழுது ஒரு குரல் கேட்டு, நீயே அந்த மனிதன், you are that man. ஒரு 1000 தடவை வந்திருக்கும் அந்த சத்தம், திரும்ப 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 திரும்ப, you are that man. அப்போ என்னை அபிஷேகத்துக்குள்ள ரொம்ப வழி நடத்தின பாஸ்டர் லெமியூர்னு கோயம்புத்தூர்லேருந்து ஒரு பாஸ்டர் இருந்தார். அப்போ அவர்கிட்ட கேட்டேன், இந்த மாதிரி எனக்கு ஒரு அனுபவம். அவர் சிரிச்சுக்கிட்டே சொன்னார், தம்பி, 1 கொரிந்தியர் 12:8 முதல் 10 வரை படித்து பாருங்க, அதில் 9 வரங்கள் இருக்கு. இனி அடுத்தபடியா ஆண்டவரே என்னை அபிஷேகம் பண்ணினீர், உமக்கு கோடாகோடி ஸ்தோத்திரம். ஆனால் எனக்கு வல்லமை இல்லையே, அற்புதங்களை செய்ய வல்லமை இல்லையே, எனக்கு தயவுசெய்து இந்த 9 வரங்களையும் தாரும் அப்படின்னு கண்ணீரோடு கெஞ்சுங்க, ஆண்டவர் கொடுப்பார். அப்போதான் நான் இந்த வரங்களை பற்றி திட்டமும் தெளிவுமா அறிந்து அதன் பிறகு அதற்காக ஜெபம் பண்ண ஆரம்பித்தேன். அப்போ ஒரு நாள் என்னுடைய ஆஃபீஸ்க்கு ரொம்ப அர்ஜென்ட்டாக நான் போயிட்டு இருந்தேன். ஒரு 15 நிமிஷம் இருந்துச்சு. இப்போ போய் ஆஃபீஸில் என்ன பண்ண போகிறோம், 15 நிமிஷம் ஜெபம் பண்ணிட்டு போகலான்னு ஜெபம் பண்ண முழங்கால் பாடிட்டேன். உடனே கர்த்தர் வந்தார். அவருடைய பிரசன்னம் இறங்கியது. ஒரு கை வந்தது, அப்படியே என்னை மோட்சத்துக்கு கொண்டு போச்சு. First time I saw heaven. அந்த ஆண்டவரை பார்த்தேன், பிதாவாகிய தேவனை பார்த்தேன். அது பல மணி நேரங்களாகவும் சொல்ல, இறுதியில் கர்த்தர் என்னை ஆசீர்வதித்தார். இந்த 9 வரங்களையும் கொடுத்து என்னை ஆசீர்வதித்தார். என்னை கேட்டார், what do you want? Lord, I want the 9 gifts of the Holy Spirit.
ஸோ திரும்பி வந்து பார்க்கும்போது ஏறக்குறைய 1.5 மணி நேரம் பூமியில் இல்லை. நான் 1.5 hours இங்கே இல்லை. சட்டெல்லாம் தலையிலேருந்து கால் வரை அப்படி குளிச்ச மாதிரி நனைஞ்சிருக்கு. அன்னையிலேருந்து வரங்கள் கிரியை செய்ய ஆரம்பிச்சது. அப்போது நான் என்ன சொல்கிறேன்னா, இவன் செய்யக்கூடிய ஊழியத்தை செய்யட்டும். ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் கர்த்தர் அவரோடு பேசுவார், மகனே இன்னும் நான் உனக்கு கூடுதல் வல்லமை தர விரும்புகிறேன், அப்போதானப்பா நீ கூடுதலான மக்களை இழுக்க முடியும். அவங்களுக்கு ஒரு சந்தர்ப்பத்தை கொடுப்பார். ஐயோ, நான் இவ்வளவு பேர் இன்னும் ஆண்டவரை பற்றி அறியாமல் இருக்கிறாங்களே, கேளாமல் இருக்கிறாங்களே, நான் தானே பொறுப்பு அப்படிங்கிற எண்ணம் வரும்.
அந்த பாரத்தை ஆவியானவர் போடுவார்.
ஆண்டவர் கொடுப்பார்.
அப்போ ஒரு ஊழியன் பிரகாசிக்கிறதுக்கு நீங்கள் சொல்லுகிற உங்கள் அனுபவத்தை வைத்து பார்க்கும்போது ஜெப ஜீவியம் மிக மிக முக்கியம்.
அது இல்லாமல் ஒன்றும் முடியாது.